கர்த்தரே இயேசு கிறிஸ்துவே, நீர் வழியும் சத்தியமும் ஜீவனுமாகியவர். தாழ்மையான இருதயத்துடன் நான் உம்முடைய சந்நிதியில் வருகிறேன். என் நிமித்தம் நீர் உமது இரத்தத்தைச் சிந்தி, எனக்கு நித்திய ஜீவனை அருளியதற்காக உமக்கு நன்றி. என் பாவங்களையெல்லாம் மன்னித்து, உமது சந்நிதியிலிருந்து விலகிய எல்லா நேரங்களுக்கும் தயை புரியுமாறு வேண்டுகிறேன். ஆண்டவரே, என்னை சுத்திகரித்து, உமது அன்பிலும் கிருபையிலும் என்னை புதிய படைப்பாக மாற்றும். பரலோகப் பிதாவே, உமது பரிசுத்த ஆவியால் என்னை நிரப்பும். உமது சந்நிதியின் நெருப்பால் என் ஆவியைத் தொடும், என் சிந்தனையையும் புதிதாக்கும். நான் மாம்சத்தின்படி அல்ல, ஆவியின்படி நடக்க விரும்புகிறேன். உமது சத்தத்தைக் கேட்கக் கற்பித்து, உமது சாந்தியிலும் சத்தியத்திலும் கிருபையிலும் வாழ வல்லவனாக மாற்றும். என்னை ஒருபோதும் இருளுக்குத் திரும்ப விடாமல், உமது வெளிச்சத்தில் நிலைத்திருக்கச் செய்யும். கர்த்தாவே, என் இருதயத்தின் கண்களைத் திறந்து, உமது மகிமையைக் காணும்படி அருளும். உமது வசனத்தை என் உள்ளத்தில் ஆழமாக விதைத்து, என் வாழ்க்கை உமது நாமத்தின் மகிமைக்காக பலன் தரும்படி அருளும். என் ஒவ்வொரு மூச்சும் உமக்கு ஸ்தோத்திரமாகவும், என் ஒவ்வொரு செயலும் என் உள்ளத்தில் செயல்படும் பரிசுத்த ஆவியின் வல்லமையின் சாட்சியாகவும் இருக்கக் காணும். நான் உம்மை துதிக்கிறேன், இயேசுவே, ஏனெனில் நீர் அனைத்தையும் புதியதாக ஆக்குகிறீர். இன்று நீர் என்னை புதியதாக பிறக்கச் செய்கிறீர் என்பதை நம்புகிறேன். பழையவை கடந்து போயின, புதிய ஜீவன் தோன்றுகிறது. உமது ஆவி என்னை புதுப்பித்து, வழிநடத்தி, தேவனின் பிள்ளையாக முத்திரையிடுகிறான். இரட்சிப்புக்கும் நம்பிக்கைக்கும் ஜீவனுக்கும் நீர் அருளியதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.